செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அடுக்கடுக்காக கணக்கு கேட்ட அண்ணாமலை, அடுத்தடுத்த கைதுகள் அரங்கேற போகுதா? அதிர்ச்சியில் உறைந்த திராவிட மாடல் அரசு. எம்ஜிஆர் திமுக இடத்துல கணக்கு கேட்டாருங்க, ஆட்சியை பிடிச்சாரு. இப்ப அண்ணாமலை அவர்கள் திமுக இடத்துல கணக்கு கேட்டிருக்கின்றாரு. ஆட்சியை பிடிப்பதற்காகவா இல்ல அமைச்சர்களை பிடிப்பதற்காகவா? சமூக வலைத்தளத்துல இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. நேற்று கரூர் பொதுக்கூட்டத்தில் கணக்கு மட்டும் கேட்கல, ஒரு முக்கியமான விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கின்றார். திமுக ஆட்சியை 2026 அகற்ற வேண்டுமாம். அப்படி அகற்றவில்லை என்றால் திமுக ஆட்சியை என்றைக்கும் அகற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஒருவேளை 2026க்கு பிறகு திமுக ஆட்சியை நம்ம அகற்றணும்னு வச்சுக்கோங்களேன், அதனால தமிழகத்துக்கு எந்த பயனும் இருக்காதாம். அதனால 2026 வந்து திமுக ஆட்சி அகற்றி விட வேண்டுமாம். திமுக 2026 ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்களாம். ஆனா எதை நம்பி ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்றாங்கன்னா அவங்க கையில் இருக்கக்கூடிய காசை நம்பித்தானாம். அதனால அண்ணாமலை கணக்கு கேட்டிருப்பது திமுக ஏடிஎம்ல கை வைப்பதற்காக தான். திமுக ஏடிஎம் நிறைய பேர் இருக்கிறாங்க, யார் மீது கை வைக்க போறாருன்னு தெரியல. அண்ணாமலை அவர்கள் யாரை பார்த்து அடுக்கடுக்காக கணக்கு கேட்டாரு? அதையெல்லாம் தாண்டி முதல்வர் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ கைதுகள் அரங்கேற போகுதா? கணக்கு கேட்டதுனால என்ன நடக்க போகுது? விரிவா பார்த்துடலாமா? முதல்ல முதலமைச்சர் இருந்து தொடங்குவோம். ஏன்னா முதலமைச்சர் மீது நம்ம அண்ணாமலை அவர்களை விமர்சனம் வச்சிருக்கிறாருங்க. நம்ம முதல்வர் சட்டமன்றத்தில் பட்ஜெட் கொண்டு வருவாராம். ஆனா திமுக பட்ஜெட்டை பத்தி பொது வெளியில வந்து புகழ்பட பேசவே மாட்டாராம். நாங்க பட்ஜெட் போட்டிருக்கோம் பாத்தீங்களா, இதான் திமுக பட்ஜெட்டு, ஏழை எளியோருக்கான பட்ஜெட்டு, இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம் பாருங்க அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கம் போடுகின்ற பட்ஜெட்டை பற்றி வெளியே வந்து பேச மாட்டாராம். ஆனா மத்திய அரசாங்கம் பட்ஜெட் போட்டாங்கன்னா உடனடியாக அந்த பட்ஜெட்ல என்ன குறை இருக்குதுன்னு சொல்லிவிட்டு பொது வெளியில் வந்து பேசுவாராம். ஏன் அப்படி பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, தமிழக பட்ஜெட்ல ஒன்றும் கிடையாது வெளியே வந்து சொல்றதுக்கு. ஆனால் மத்திய பட்ஜெட்ல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் மக்கள்கிட்டயே போய் சேர்ந்துடக்கூடாது என்பதற்காக எதிர்மறையா பேசுறதுக்காக வெளியே வந்துருவாராம். காங்கிரஸ் ஆனது 10 ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டது. அந்த 10 ஆண்டு காலத்துல தமிழகத்துக்கு நேரடி நிதியாக 1 லட்சம் கோடி கொடுத்துருக்குதான். ஆனா பாஜக 6 லட்சம் கோடி கொடுத்துருக்குன்றதான். 1 லட்சம் கோடி பெருசா, 6 லட்சம் கோடி பெருசா இந்த 11 ஆண்டுகள்ல. அப்போ இவ்வளோ பணத்தை நேரடியாக கொடுத்துருக்கோம். அது மட்டும் கிடையாது, திட்டங்களாக 11 லட்சம் கோடி அளவுக்கு தமிழகத்துக்கு நிதி வந்திருக்கிறது தான். இவ்வளவும் அள்ளி கொடுத்த பிறகு வந்து நம்ம முதல்வர் குறை சொல்றாராம், இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை என்று சொல்லிப்புட்டு. நம்ம முதல்வருக்கு இந்த பட்ஜெட்ல எந்த விதமான பயனும் இருக்காது.
ஏன்னா நடுத்தர மக்கள் பயனடைய வேண்டும், நடுத்தர மக்கள் சம்பாதிக்கின்ற காசை வீட்டில் சேர்த்து வைக்கணும், கல்விக்காக பயன்படுத்தணும், கல்யாணத்துக்காக பயன்படுத்தணும் என்பதற்காக நம்ம மோடி அவர்கள் இந்திய வரலாற்றில் இதுவரைக்கும் யாரும் அளிக்காத வரி சலுகையை அளித்திருக்கின்றாராம். ஆண்டுக்கு 12 லட்சம் ரூபாய் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா வரி கட்ட வேண்டாம் அப்படின்றது மோடி அவர்களுடைய கொள்கையாக இருந்ததாம். அதனால நடுத்தர மக்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றார்களாம் இந்த பட்ஜெட்டை. ஆனா நம்ம முதல்வர் இந்த பட்ஜெட்டை குறை சொல்றாராம். ஏன்னா முதல்வரும் இந்த 12 லட்சம் ரூபாய்க்குள்ள வரமாட்டாரு, முதல்வருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் இந்த 12 லட்சம் ரூபாய்க்குள்ள வரமாட்டாங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய மச்சான் நம்முடைய சபரீசன் இருக்கின்றாரே, அவரும் இந்த 12 லட்சம் ரூபாய்க்குள்ள வரமாட்டாங்களாம். அதனால இங்க முதல்வருடைய குடும்பத்துக்கு இந்த 12 லட்சம் ரூபாய் வரி விலக்கு மூலமாக எந்த லாபமும் இல்லாதனால மத்திய பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு குறை சொல்றாரு அப்படின்னு முதல்வர்கள் தொடங்கி உதயநிதி வரைக்கும் நீண்டிச்சு அண்ணாமலை அவர்களுடைய வசைபாடல். ஏன்னா மோடி அவர்களை ஒரு பிரதமரா நினைச்சு விமர்சிக்கலாம், மத்திய அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடியவர் தமிழகத்துக்கு என்ன தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு குறைய சொல்லலாம். ஆனா உண்மைக்கு புறம்பான விஷயங்களை வைத்து தனி மனித தாக்குதல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஈடுபட்டாராம். அதனால தான் உதயநிதி ஸ்டாலின் மீதும் அண்ணாமலை அவர்கள் தனிப்பட்ட முறையில விமர்சனம் வச்சாராம். ஏன்னா திமுக காரன் பாஷையிலேயே திமுக காரனை விமர்சனம் பண்ணாதான் புரியுமா? நாகரிகமான பாஷையில நம்ம பேசணும்னா திமுக காரனுக்கு புரியவே புரியாதான். அங்கிறது நேரா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. ஏன்னா இன்னைக்கு இந்திய திணிக்கிறாங்க அப்படின்றது தானே எல்லாருடைய கோஷமும் இருக்கிறது. அதனால இந்திய ஏன் மோடி திணிக்க போறாரு? மோடி பற்றி நான் நிறைய தெரிந்து வைத்திருக்கின்றேன். அவரு உலக தலைவர் தான், ஆனா அவர் பக்கத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு இறைவனால் எனக்கு கிடைச்சது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாருங்க. மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்தா கூட அங்க கூடி இருக்கின்ற பெண்களை பார்த்து, ஏப்பா இவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்களே, இவங்களுக்கு கழிப்பிட வசதி இருக்கிறதா, உணவுக்கான வசதி இருக்கிறதா, குடிநீருக்கான வசதி இருக்கிறதா, எப்படி திரும்பி போவாங்க, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை அண்ணாமலை கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்களா. அந்த அளவுக்கு பெண்கள் நலத்துல ரொம்பவே அக்கறை கொண்டு இருக்கின்றாராம் நம்முடைய மோடி. தமிழ்நாட்டு மக்களை ஆழ்ந்து நேசிக்கக்கூடியவராக மோடி இருக்கின்றார். தமிழ்நாட்டுக்கு வந்தா இங்கிலீஷில் தான் பேசுவார், இந்தியில பேசவே மாட்டார். ஏன்னா திமுக ஒரு பிம்பத்தை கட்டமைத்து வைத்திருக்கிறதாம். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இந்திய விரும்பாதவங்க, அதனால அவங்க மனநிலையை புரிந்து கொண்டு அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் இந்தியில பேசாம இங்கிலீஷ்ல தான் பேசுவாராம். இந்த மக்கள் இந்திய விரும்பாத போது அவங்களுடைய நம்பிக்கையை நாம ஏன் சிதைக்கணும் அப்படின்னு ஆங்கிலத்துல பேசுவாராம். தமிழ்ல பேச ஆசைப்படுவாராம், தமிழ் தெரியாதாம், அதனால மன்னிப்பு கேட்டுவிட்டு ஆங்கிலத்துல தான் பேசுவாராம். இப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தா இந்தியில கூட பேசாத நம்ம மோடி இந்தியில பேசினா உணர்ச்சி பூர்வமா பேசுவார். அப்படி உணர்ச்சி பூர்வமா பேசலாம் கூட பரவாயில்ல, நம்முடைய செய்தி இந்த தமிழக மக்களுக்கு போய் சேர்ந்தா போதும், அவருடைய நம்பிக்கை சிதைக்க கூடாது என்று ஆங்கிலத்தை பேசக்கூடிய மோடி தானா தமிழகத்தில் வந்து இந்திய திணிக்க போறாரு. புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் வந்து தவறா சொல்றாங்க. எங்கேயாவது இந்தி நீங்க கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோமா? இல்லையே. ஏயா பள்ளிக்கூடத்துல கழிப்பறை இல்லை, ஏயா பள்ளி கட்டிடங்கள் இல்லை, வகுப்பறை சரியில்லை, போர்டு இல்ல, பேக் இல்ல, கணினி இல்ல, பாடப்புத்தகம் இல்ல, நோட்டு இல்ல, சாலை சரியில்லை, குடிநீர் திட்டம் இல்ல, இப்படி எதுவுமே இல்லை ஏயா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஒரு பட்டியலை நீட்டுவாரா, மோடி அவர்கள் 2000 கோடி ரூபாய் கொடுக்கல அப்படின்னு. 2000 கோடி ரூபாய் கொடுக்காத ஒரே காரணத்தினால பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அப்படியே நிலுவையில் இருக்குதாம். அதுக்கு தான் அண்ணாமலை அவர்கள் கணக்கை கேட்கிறாருங்க. 3 ஆண்டு காலமாக நீங்க 1,53,000 கோடி கல்விக்காக ஒதுக்கிறீங்க. அப்படி ஒதுக்கின நிதி எங்க போச்சு? ஏன்னா நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சருடைய மாவட்டத்தில் ராமநாதபுரம் மலைநகர் அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருந்துதான். அந்த பள்ளிக்கூடத்தை 2 வருஷத்துக்கு முன்னாடி இடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மரத்தடியில தான் படிக்கிறாங்களாம். 2 வருஷமா இடிச்சிட்டு பள்ளிக்கூடமே கட்டல. என்னப்பா உன் மாவட்டத்திலே மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மர நேரில் படிக்கிறாங்களே, எங்கேயா பள்ளிக்கூடம் அப்படின்னு கேட்டா மோடி அவர்கள் 2000 கோடி ரூபாய் கொடுக்கல அப்படிங்கிறாங்களா. 1,53,000 கோடி நிதியை ஒதுக்கிட்டு எல்லாவற்றுக்கும் மோடி மீது பழி போட்டா எப்படி அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நிதியை தவறாக பயன்படுத்துகின்றாரா, இல்ல 2000 கோடி வரல என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த பள்ளிக்கல்வித்துறையும் புறக்கணித்துக் கொண்டு இருக்கின்றாரா என்ற கேள்வியை கேட்டுட்டு திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி கிட்ட வருகின்றார் அண்ணாமலை. அங்கதான் உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கிறது. நம்முடைய செந்தில் பாலாஜியுடைய தம்பி ஒரு வருட காலமாக தலைமறைவாக இருக்கிறாராம், காவல்துறை பிடிக்கவே முடியலையாம். அண்ணாமலை சொல்றாரு, செந்தில் பாலாஜி தம்பி அவர்கள் வெளியவே இருக்கட்டும், ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல இருக்கிறது, அதனால அவர் வெளியே இருந்தாதான் நல்லது அப்படின்னு. நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் ஏற்றிருக்கின்றார், சட்டப்படி நடப்பேன் என்று சொல்றாரு. ஆனா அவங்க தம்பியை இன்னும் காப்பாத்திட்டு இருக்கிறாரு, அவர் வெளியே இருக்கட்டும், வெளியே இருந்தாதான் நல்லது அப்படின்னு அண்ணாமலை சொல்றார். இதெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது திமுகவினர் கொள்ளடிப்பது அண்ணாமலைக்கு தெரிகிறது. ஆனா ரெய்டும் வரப்போறதில்ல, கைதும் பண்ண போறதில்ல அப்படின்றது இதன் மூலம் நல்லா தெரியுது. ஏன்னா திமுக காரங்க அடிச்ச கொள்ளைகளை பற்றி பொதுவெளியில பேசலாம். இரண்டாவது, திடீரென கைது என்றால் ஒரு அனுதாபலை கூட உருவாகலாம். அதனால கொள்ளைக்காரங்களை திமுக எப்படி காப்பாத்துது என்ற விஷயத்தை வெளியே கொண்டு வரலாம், கொள்ளடிச்ச பணத்தை பற்றி வெளியே பேசலாம், கைது பண்ண அனுதாபம் வராம தடுக்கலாம். அதனால இப்ப செந்தில் பாலாஜி தம்பியானது வெளியே இருக்கட்டும், நல்லதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு பள்ளி கல்வித்துறையில செய்ய வேண்டிய எந்த விஷயத்தையும் செய்யாம 2000 கோடி ரூபாயை கணக்கு காட்டிட்டு இருக்காங்க. சரி, அந்த 2000 கோடி ரூபாயை கொடுத்துட்டா தான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஒரு திட்டத்துல பல கண்டிஷன்கள் இருக்குது. பிஎம்சி பள்ளியை ஏத்துக்கிட்டாதான் 2000 கோடி வரும். அந்த பள்ளியை ஏற்றுக்கொள்ளாத பொழுது 2000 கோடி எப்படி தருவாங்க?
மெட்ரோ பணியை மத்திய மாநில அரசாங்கம் இணைந்து செய்தால்தான் மத்திய அரசாங்கமானது பணம் தரும். மெட்ரோ பணியை மாநில அரசாங்கமே செய்துன்னா நாம் எப்படி பணம் தர முடியும்? அந்த மாதிரி மத்திய மாநில அரசாங்கங்கள் ஒரு திட்டத்தில் இணைந்திருக்கின்ற போதுதான் பணம் தர முடியும். ஆனால் கல்விக்கான நிதியே தராதது போன்று நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அந்த 2000 கோடி ரூபாயை கணக்காட்டிட்டு இருக்காரு. 1,53,000 கோடி எங்கே அப்படின்றது தான் அண்ணாமுடைய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அண்ணாமலை அவர்கள் கணக்கு கேட்டுட்டாரு. இனிமே இதுக்கு பதில் சொல்லி ஆகணும், நம்மளால் பதில் சொல்ல முடியாது, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதற்காக நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அவங்க 2000 கோடி ரூபாய் கொடுக்காம போனா போட்டம்பா, நம்முடைய மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து இப்ப பட்ஜெட் வெளியிட போறாரு. இந்த பட்ஜெட்ல அந்த 2000 கோடி ரூபாயை ஈடு செய்கின்ற அளவுக்கு நிதியை ஒதுக்க போறாரு. நாம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு பயனில்லை, அவங்க தரமாட்டாங்க, அதற்காக நலத்திட்டங்களை நாம நிறுத்தி வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு வருகின்ற தமிழக பட்ஜெட்ல 2000 கோடி ரூபாய் ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உறுதியளித்திருக்கின்றாராம். 1,53,000 கோடி நிதி ஒதுக்கியும் ஒரு பள்ளிக்கூடத்தை கட்ட முடியலையா, 2000 கோடி ரூபாய் ஈடு செய்ய முடியலையா, இந்த பட்ஜெட்ல ஒதுக்குனா தான் ஈடு செய்ய முடியுமா? அப்போ 1,53,000 கோடி எங்க போச்சு? பதில் தெரியல. சோ இந்த கேள்விக்கு விடை தெரியாததுனால அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுக பேங்குகளை இல்ல திமுக ஏடிஎம் குறிவைத்து கைது செய்வாரா என்று கேட்டீங்கன்னா இப்ப கைது செய்ய போறதில்லை அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. ஆனா திமுக ஊழல்கள் அம்பலப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஆனா 2026 ஆட்சி மாற்றம் வேண்டும் அப்படிங்கிறார். நீக்காம விட்டுட்டீங்கன்னா தமிழகமே கெட்டு குட்டு சோறா போகும். நம்ம வாழ்வாதாரத்துக்காக வெளிநாட்டுக்கு போவோம். ஆனா அப்படி இல்லாம நம்மளை காப்பாத்திட்டுக்கே வந்து பாத்தீங்கன்னா அகதியாக பிற மாநிலத்துக்கு போக வேண்டிய நிலை வந்துடும். அதனால 2026 திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும். நாம தமிழ்நாட்டில் இருக்க முடியாது, வேற ஒரு மாநிலத்துக்கு குடியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுரும், இல்ல வேற ஒரு நாட்டுக்கு குடியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுரும். அதனால 2026 திமுக ஆட்சி அகற்றியே ஆக வேண்டும். ஒரு நாளைக்கு 12 பாலியல் அத்துமீறல்கள் நிகழ்கின்றதாம் தமிழகத்துல. இது கொடுங்கோன்மை ஆட்சி செய்வாங்க தெரியுமா, சர்வாதிகார ஆட்சி. அந்த ஆட்சியில கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நாளைக்கு 12 பாலியல் அத்துமீறல்கள் நடக்காதான். சங்க காலத்திலிருந்து பெண்களை போற்றக்கூடிய தமிழகத்துல இன்னைக்கு பெண்களுக்கு நடக்கக்கூடிய அவலம் என்பது அதிகரித்து இருக்கிறதாம். இந்த ஆட்சியை அகற்றலைன்னா இந்த மாதிரி கொடுமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க குற்றவாளிகள் திமுக காரனாகவே இருக்கின்ற காரணத்தினால காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது. அதனால ஆட்சி மாற்றம் ஏற்படுத்தினால்தான் காவல்துறையுடைய கைகள் வந்து பாத்தீங்கன்னா கட்டவிழ்த்து விடப்படும், அப்பதான் நல்ல ஆட்சி கிடைக்கும் அப்படின்றது அண்ணாவுடைய எண்ணம். எடப்பாடி பழனிசாமியும் அதான் சொல்லியிருக்கின்றாரு. சங்க காலத்திலிருந்தே பெண்களை போற்றின இந்த தமிழகம் இன்னைக்கு பெண்களை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு, ஏப்பா மத்திய அரசாங்கமானது நிதி பகிர்வை சரியா தரமாட்டேங்குது, அதோட மத்திய பட்ஜெட்ல தமிழகத்துக்கு திட்டம் கிடையாது, இந்திய திணிக்கிறாங்க, கல்விக்கான நிதியை தரல, இப்படி மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கின்ற பொழுது தமிழக மக்கள் அதற்கு எதிராக கோபத்தில் இருக்கின்ற போது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம் என்று பொய் சொல்லி எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசாங்கத்தை வந்து பாத்தீங்கன்னா காப்பாத்துறாரு. இதுதான் ராஜ விசுவாசம் என்று சொல்வது. இன்னும் அடிமையான மனநிலையிலே இருக்கிறாரு. மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சிக்குதா இல்லையா? இந்திய திணிக்குதா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அதை கண்டிக்க வேண்டுமா? இல்ல எங்கோ ஒரு நிகழ்வு நடக்கிறது, அந்த நிகழ்வு வைத்து தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை என்று உருட்டுவதா? நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் பாலியல் புகார் வந்தா உடனடியாக நடவடிக்கை எடுத்துறாரு. அப்படி நடவடிக்கை எடுப்பதனாலதான் பெண்களுக்கு நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை காரணமாகத்தான் மீண்டும் மீண்டும் திமுக அரசாங்கத்துல புகார்கள் கொடுக்குறாங்க. ஆனா எடப்பாடி ஆட்சியில பெண்கள் மீது நடக்கின்ற வன்கொடுமைகளுக்கு நடவடிக்கை எடுக்காதனால அன்னைக்கு யாரும் புகார் கொடுக்க வரல. அதனாலதான் இன்னைக்கு கண்கள் போன்று பெண்களை காப்பாற்றுகின்றார் நம்முடைய முதல்வர். பெண்களுக்கான எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கார் தெரியுமா? இதையெல்லாம் மூடி மறைக்க வேண்டும், திமுக மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்பதற்காகவே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நீலிக்கண்ணீர் வெடிக்கின்றார், தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் ரகுபதி அவர்கள் வந்து மோடி அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காகவும் அவங்க தவறை திசை திருப்புவதற்காகவும் தான் எடப்பாடி பழனிசாமி இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையாகவே வந்து தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த பெண்களும் துணிச்சலாக தமிழகத்தை இனி நடமாட முடியாது. சமூக விரோதிகளுக்கு கூடாரமாக மாறி போயிருக்குது. ஒரு காலத்துல பல தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் தான் செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இங்க வாழ்வாதாரத்துக்காக குடியேறிய வெளிமாநில ஆட்களும் வந்து பாத்தீங்கன்னா கத்தி முனையில பெண்களை பலாத்காரம் செய்யறான். அதனால தமிழகத்துல யார் வேணாலும் எந்த செயல் வேணாலும் துணிச்சலா செய்யலாம் என்ற நிலையானது ஏற்பட்டிருக்குது. அதனால தான் அண்ணாமலை சொல்றாரு, 2026 திமுக ஆட்சியை அகற்றுங்க, இல்லைன்னு வச்சுங்களேன் அதுக்கு பிறகு அகற்றினாலும் பயனில்லை. ஏன்னா தமிழகம் வந்து சுடுகாடா போடும், மக்கள் வாழ்வதற்கான இடம் இல்லாம போயிடும். அதனால வெளி மாநிலத்துக்கு தான் நம்ம போயாக வேண்டும் அகதியாக என்று சொல்லிட்டு அந்த அளவுக்கு தான் தமிழகத்தை அழைத்து சென்று கொண்டு இருக்கிறது தான் திமுக. அதனால திமுக அமைச்சர் மீது நிறைய ஊழல் புகாரையும் அவங்க எடுத்த கணக்கு கேட்டாலும் தேர்தல் நெருங்கி வருவதனால யாரையும் கைது பண்ண போறதில்ல, அவங்கள வெளியே இருக்கட்டும், தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். அதனால திமுகவுக்கு ஒரு நிம்மதி. 2026 நாம தான் ஆட்சி வர போறோம், அதுக்கு பிறகு எப்படி கை வைக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்றது. அண்ணாமலை அவர்கள் கணக்கு கேட்டாலே வந்து யாருக்காவது ரெய்டு வரும், யாரையாவது கைது பண்ணுவாங்கன்றாங்க. நடக்குவா போகுது? அதுக்கு தானே கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா திமுக செய்திருக்கிற ஊழலும் திமுக ஒதுக்கி இருக்கின்ற நிதியும் எங்கன்னு கேள்வி கேட்டிருக்காரு. உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.